உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. ஏசையா உம்மைத்தானே என் முன்னே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? மேலானவைகளையே நாடுங்கள். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே set your minds on things above. இந்த வசனத்திலே நாம் புரிந்து கொள்வது என்ன? We have to set our minds on godly things. தெய்வீக காரியங்களிலே நம்முடைய மனதை நாம் செலுத்த வேண்டும். And again on spiritual things. ஆவிக்குரிய காரியங்களிலே நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். Set our minds on heavenly things. பரலோக காரியங்களிலே நம்மை நேராக்க வேண்டும். On things where Christ dwells. கிறிஸ்து எங்கே வாசம் பண்ணுகிறாரோ அவற்றிலே நம்முடைய மனதை ஒருங்கிணைக்க வேண்டும். இந்த உலக காரியங்களிலே நம்முடைய மனது செல்லக்கூடாது. செல்வம், வெல்த், மரியாதை, ஆனர், இன்பம், பிளஷர் இவற்றிலே நமது மனம் செல்லக்கூடாது. மாறாக கர்த்தருக்குரிய காரியங்களிலே நம்முடைய மனதை செலுத்த வேண்டும். ஏ ஆலன் என்பவர் 1911ஆம் ஆண்டிலிருந்து 1970ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். இவர் ஒரு சுவிசேஷகர். சுகமளிக்கும் ஊழியம் மற்றும் விசுவாச ஊழியத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தவர். இவர் என்ன சொல்கிறார்? Before one can walk as Christ walked and talk as he talked, he must first begin to think as Christ thought. கிறிஸ்துவை போல நடக்கவும் கிறிஸ்துவை போல பேசவும் நாம் முனைவதற்கு முன்பதாக கிறிஸ்துவின் சிந்தனை நமக்கு வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமென். ஆண்டவரே, என்னுடைய மனதை மேலானவைகளிலே செலுத்துவதற்கு, நாடுவதற்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்க உதவி செய்யும். தேவ காரியங்கள், பரலோக காரியங்களிலே, ஆவிக்குரிய காரியங்களிலே எங்களை ஒப்பு கொடுக்க உதவி செய்யும். கிறிஸ்து எங்கே வாசம் பண்ணுகிறாரோ அவற்றையே நாங்கள் நாட எங்களுக்கு உதவி செய்யும். இந்த உலகத்தின் செல்வமோ மரியாதையோ இன்பமோ எங்களுக்கு அவசியம் இல்லை. மாறாக கிறிஸ்து இயேசுவே எங்களுக்கு வேண்டும் என்று நாங்கள் வாஞ்சிக்க உதவி செய்யும். உம்மை போல பேசவும் உம்மை போல நடக்கவும் நாங்கள் விரும்பினால் இயேசுவே, நாங்கள் உம்மை போல சிந்திக்க வேண்டும். அந்த பாக்கியத்தை தாரும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே பிதாவே, ஆமேன், ஆமேன்.